வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி விவேகானந்த நகர்ல ஒரு 1/4 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. காணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 3 தென்னை மரமும் ஒரு குழாய் கிணறும் இருக்குது. இவ்வளவுதான் காணிக்குள்ள இருக்கிற விஷயங்கள். வேலியை சுற்றி கொங்கிரீட் தூண் போட்டு தகரத்தால வந்து நல்ல அருக்கியா வந்து அடைச்சிருக்கிறாங்க. 2 பக்க பாதையை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று. இரண்டு இரண்டு பரப்புகளாக பிரிச்சு கூட வீடு கட்டி கொள்ளலாம். ஏன்னா பாதை வந்து 2 பக்க பாதை இருக்கிறதால நீங்கள் வந்து இந்த 1/4 ஏக்கரை எடுத்து இரண்டு இரண்டு பரப்புகளாக பிரித்து முன்னுக்கு ஒரு வீடும் பின்னுக்கு ஒரு வீடும் கூட நீங்கள் கட்டிக்கொள்ள முடியும். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா குழாய் கிணறு. ஏனையின் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் தூரத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது ஏனையின் வீதியிலிருந்து நீங்கள் ட்ரெயின் ரோட்டை கடந்த உடனே ஒரு 4வது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து பஸ்ஸால இறங்கி நடந்து வரக்கூடிய தூரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பரப்பு 12 லட்சம் ரூபாய் சொல்றார் காணியினுடைய உரிமையாளர். உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல விலை என்று தான் சொல்லணும். ஏனையின் வீதியிலிருந்து மிக மிக அருகாமையில இருக்கிறதால இது ஒரு நல்ல விலை என்று தான் சொல்லணும். ஆனாலும் வந்து நாங்கள் இந்த விலையிலிருந்து கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ள முடியும். நீங்க விரும்பிய மாதிரி ஒரு கனவில்லத்தை அமைச்சு கொள்றதுக்கு இது ஒரு உகந்த காணி ஒன்று. இந்த காணியை வந்து நீங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா நான் இதுல என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் இந்த காணியை வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ள முடியும். மற்றொரு காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.